வணக்கம் நேயர்களே, நம்முடைய cinmax soaps நிறுவனத்தில் சோப்பு சம்பந்தமாக கடந்த மே மாதம் ஆன்லைன் வகுப்பில் பயிற்சி பெற்றவர்கள் அனைவரையும் நம்முடைய நிறுவனத்திற்கு விருந்தினராக வரவழைத்து ஹேண்ட்மேட் சோப் பற்றிய அனைத்து தகவல்களையும் விளக்கம் அளித்துள்ளோம். மேலும் அவர்கள் முன்னிலையில் தேங்காய் எண்ணெயில் சோப்பு செய்வதை பற்றி செய்முறை விளக்கமாகவும் செய்து காட்டியுள்ளோம். தற்பொழுது நீங்களும் சோப்பு செய்முறை விளக்கத்தை பார்த்து தெளிவு பெறுங்கள்.
1800 ml coconut oil, 100 gram butter. இது வந்து கவு பட்டர் தான் பெஸ்ட்டு. இந்த கடையில் வந்து வாங்குற பட்டர் வந்து க்ரீமில் எடுக்கிறாங்க. க்ரீம்னா வந்து பாலை வந்து அரைப்பாங்க. பாலை வந்து அரைச்சிட்டு அந்த க்ரீம் வந்துடும். அந்த க்ரீம்லேருந்து எடுக்கிற பட்டர் தான். ஏன்னா கவு பட்டரில் மட்டும்தான் நமக்கு வேணுங்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாமே, மினரல்ஸு, நியூட்ரியன்ஸு, ரெண்டாவது கிளிசரின். இந்த பட்டர் எதுக்கு நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா, கோகோனட் ஆயிலில் கிளிசரின் கண்டென்ட் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னாலும் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு. அதுக்கு அடுத்தாற் போல் கேஸ்டர் ஆயில். கேஸ்டர் ஆயில் வந்து நம்ம உணவுக்கு எந்த ஆயிலை பயன்படுத்துகிறோமோ அந்த ஆயிலை தான் நம்ம போடணும். ஈஸியாக செட் ஆகணுங்கிறதுக்காக வெண்ணெயை வந்து உருக்கிடுவாங்க. வெண்ணெயை வந்து தயவு செய்து உருக்கக்கூடாது. வெண்ணெயை உருக்கிட்டிங்கன்னா அது வந்து நெய் கணக்கில் போயிடும். அந்த நெய் கணக்கில் போயிடுச்சுன்னா அதில் இருக்கிற கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ரால் எல்லாமே எவாப்ரேட் ஆகிடும். 700 கிராம் வாட்ரு, 350 கிராம், 175, 175, 350 gram caustic soda, எல்லாமே கிராம் கணக்கில். இப்போ இது ரெண்டையும் நம்ம லையாக மாற்றி வச்சுருக்கிறோம். ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரையிலும் நம்ம வச்சுருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கேஸ்டிக் ஊற்றுறது எந்த அளவுக்கு மெலிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக ஊற்றணும். இந்த மாரி ஒரு 45 நிமிஷம் சுற்றினா தான் சார் அது ஒரிஜினல் ஆயிலாக இருந்ததுன்னா செட் ஆகும். இதில் வந்து சீக்கிரம் செட் ஆகுது அப்படின்னா அந்த ஆயிலில் அடல்ட்ரேஷன் இருக்குதுன்னு அர்த்தம். எந்த பர்ஃப்யூமாக இருந்ததுனாலும் அதிகபட்சம் ஒரு கிலோவுக்கு 30 கிராமுக்கு மேலே போகக்கூடாது. இப்போ இந்த 2 கிலோவுக்கு வந்து நம்ம 60 கிராம் வச்சுருக்கிறோம். இந்த கேஸ்டிக்கு நம்ம ஊற்றி பர்ஃப்யூம் ஊற்றிட்டோம் அப்படின்னாவே அது எந்த நிமிஷத்தில் வேணாலும் செட் ஆகிறதுக்கு தயாராக இருக்கும். அதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, எந்த பேட்சுக்கு நம்ம எடுத்தோம்னாலும் ஒரு பேட்ச் அப்படிங்கிறது நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த இது வந்துடும். இப்போ என்ன வெயிட்டுக்கு வேணும்னாலும் நம்ம இந்த மோல்டில் கொண்டு வந்துக்கலாம். 100 கிராம் வேணுங்களா, இல்லை 90 கிராம் வேணுமா, 75 கிராம் வேணுமா, 80 கிராம் வேணுமா? இப்போ நமக்கு 75 கிராம் ஒரு சோப்போட வெயிட் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம ஒரு 80 82 கிராம் நம்ம இந்த ஒரு தடவை ஊற்றி பார்த்தோம்னா இதில் தெரிஞ்சு போயிடும். இது பூராமே உங்களுக்கு 100 கிராம் சோப்பு வருங்க. இது இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றி இருக்கிறதுல 2 கிலோ ஊற்றி இருக்கிறோம். 100 கிராம் பண்ணியிருக்கிறோம். ஒரு 33 சோப்பு நமக்கு கிடச்சிருக்குது. கைக்கு அடக்கமாகவும் இருக்குது. ரெண்டாவது நமக்கு வேஸ்டேஜ் இல்லை, எதுலையுமே இல்லை. இதை வந்து வித்தின் ஒரு 3 ஹவர்ஸ் இது நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தோம்னா இது பூராமே அல்வா மாரி ஆயிரும். சஃபானிஃபிகேஷன் ஆகுது பார்த்தீங்களா? அப்படியே கொல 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 கொலன்னு இருக்கும். கை தொட்டோம்னா உள்ளே இறங்கும். அதுக்கப்புறம் ஹார்ட்னஸ் ஆகும். இந்த பாருங்க, பிஹெச் பேப்பரு நம்ம வச்சுருக்கிறோம். இந்த பேப்பரை நம்ம வெளியில் எடுத்துட்டோம்னாவே அதோட தன்மை போயிடும். ஈரப்பதம் பட்டுதுனாவே இதனுடைய தன்மை நம்ம குறைஞ்சிரும். கேர்ஃபுல்லாக பண்ணணும். நம்ம வந்து ஏனோ தானோன்னு பண்ணுறோம் அப்படின்னா இதோட தன்மை வீணாக போயிடும். நம்ம பார்க்குறது வந்து நம்ம பார்க்குறதே ஒரு குத்து மதிப்பாக தான் நம்ம பார்க்குறோம். ஈரமான கை. இப்போ நம்மகிட்ட பிஹெச் மீட்ரு தனியாக இருக்குதுங்க. அதே போல் ஹெர்பல் ஆயில் பண்ணுறோம் பார்த்தீங்களா? இப்போ 48 மணி நேரம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த 48 மணி நேரத்துக்கு அந்த மிஷின் மேலே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பாத்திரம் வந்து 60 டிகிரி வைக்கிறோம் அல்லது 50 டிகிரி வைக்கிறோம் அப்படின்னா அந்த 50 டிகிரி எத்தனை நாள் ஆச்சுனாலும் கரண்ட் இருக்கிற வரையிலும் அது பேக்கப் ஆகிக்கும் அப்படியே. அது சாண்ட் பாத்துன்னு சொல்லுவாங்க.
என்ன நேயர்களே, சோப்பு எப்படி செய்யணும்னு ஆன்லைன் வகுப்பில் பயின்றவர்களுடன் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே போல் நீங்களும் ஹேண்ட்மேட் சோப்பு தயாரிப்பது பற்றிய ஆன்லைன் வகுப்பில் சேர விரும்பினால் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்த ஆன்லைன் வகுப்பு வருகின்ற ஜூலை மாதம் 8ஆம் தேதி முதல் தொடர்ந்து 5 நாட்கள் நடைபெறும். நன்றி.